வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அவருடைய எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு மூன்று முறைக்கு மேல் அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டு சொன்னதின் அடிப்படையில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிற மாதிரியும் ஒரு நெருடலை கொடுக்கிற வகையில அண்ணாமலையுடைய ஒவ்வொரு அசைன்மெண்ட்டும் அமித்ஷா அவர்கள் கொடுக்கக்கூடிய அண்ணாமலை கொடுக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட்டின் அடிப்படையில அண்ணாமலை மீண்டும் அரசியல் களத்துல சுற்றுப்பயணத்துல தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலையுடைய ஈடுபாடு அதிக அளவுல இருக்கணும் அப்படின்னு அமித்ஷாவுடைய பெரிய மாஸ்டர் பிளானாக இருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வருது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அண்ணாமலையுடைய அந்த அதிரடி களம் வந்து மீண்டும் சூடுபிடிக்கும். மாநில தலைவராக இருந்த போது அண்ணாமலையுடைய அந்த ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பு அதிரடியான நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருந்ததோ மீண்டும் அடுத்த மாதம் ஆகஸ்ட்ல இருந்து மீண்டும் அரசியல் களத்துல தேர்தல் பிரச்சார ஈடுபாட்டோட அண்ணாமலையினுடைய வருகை தீவிரமா இருக்கும். கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதை அமித்ஷா சொல்லிட்டாரு, எங்க தலைவர் சொல்லிட்டாரு. பாஜகனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன பிறகு மாற்று கருத்துக்கு இடம் இல்லைங்க. அவர் வந்து சொன்னதுன்னா சொன்னதுதான், அதற்கு மாற்ற முடியாதுங்கிற அளவுல மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அண்ணாமலை சொன்னதுனால இங்க மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனை உருவாகிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில அமித்ஷானுடைய பேச்சு மீண்டும் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்புல கூட்டணி ஆட்சி தான் அமையும், அது இது வந்து வே வேறெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற அடித்து பேசக்கூடிய அண்ணாமலையுடைய இந்த அரசியல் நடவடிக்கையினால மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் ஏற்படுகிறதா அப்படிங்கிற ஒரு நிலை போய்கிட்டு இருக்கு. இது வந்து சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல, ஊடகத்தின் மத்தியிலும் இது ஒரு பேசுபொருளாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பக்கம் பாஜகவில அண்ணாமலை, தமிழக வெற்றி கழகத்துல விஜய், இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியில சீமான், இந்த மூன்று கட்சிகளுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க யதார்த்தமான ஒரு அரசியல் கல நிலவரத்தை நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சி இருக்கு. குறிப்பா ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு வரவேற்பு தமிழக வெற்றி கழகத்திற்கு விஜய் அவர்களுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கும் இளைஞர்களுடைய எழுச்சி வந்து மிகப்பெரிய அளப்பரிய விஷயமாக இருக்கு. அந்த இளைஞர்கள் பாஜகவிற்கு, குறிப்பாக பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, அண்ணாமலை நின்னால் நாங்க ஓட்டு போடுங்க, என் குடும்பத்துல அஞ்சு ஓட்டுனா அஞ்சு ஓட்டுமே அண்ணாமலைக்காக போடுவோங்க அப்படின்னு இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அதுல குறிப்பா இளைஞர்கள் படை அதிகமாக இருக்கு. அண்ணாமலையுடைய அந்த எழுச்சி மிகு, அந்த ஆற்றல் மிகு அந்த அரசியல் பயணம் வந்து பாஜகவை தாண்டி அண்ணாமலையுடைய அரசியல் பயணம் வந்து வெகுவாக ஈர்த்து கவர்ந்திருக்கிறதா, மக்கள் மத்தியில் ஈர்த்து இருக்கிறது, தொண்டர்கள் மத்தியில ஈர்த்து இருக்கிறதுங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போலதான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் இளைஞர்கள் படை அதிக அளவுல இருக்கிறாங்க. அவருக்கும் இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை, அதாவது ஒரு கண் ஏற்கனவே சதவீத ஓட்டு வங்கி வந்து அதிகரித்து கொண்டு வரக்கூடிய சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்கு வங்கியை உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த வாக்கு எந்த கட்சியுடைய வாக்குகளை விஜய் அவர்கள் சரிக்க போகிறார், சிதறடிக்க போகிறார், அதாவது சரிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது நம்மளை எதிர்பார்ப்போம் அப்படின்னா அங்க வந்து கணிசமாக அதிமுகவுடைய வாக்குகளையும் திமுக இருக்கக்கூடிய வாக்குகளையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு சூழலுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தவெக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ஒருவேளை பாஜக இருந்து அதிமுக வெளியேறி எடப்பாடி பழனிசாமி தலைமையில தவெக கூட்டணி அமைகின்ற போது இங்கு வாக்கு வங்கியில் சிதறுவதற்கு வாய்ப்பில்லை. எந்த வாக்கு வங்கினா அதிமுக இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு வங்கி சிதறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப எங்க அந்த அடிப்படைனா பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள், ஆஹ் இப்படி சீமான் நாம் தமிழ் கட்சியுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால், ஒருவேளை அமைந்தால் இந்த கூட்டணிக்கு அந்த இளைஞர்களுடைய வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன கள நிலவரம்னா அந்தந்த கட்சிக்கே பாஜக திமுக விட்டுடு, திமுக ஆல்ரெடி கூட்டணி நிலைப்பாட்டோட அவங்களோட தோழமை கட்சிகள் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருந்தாலும் கூட கூட்டணி அப்படின்னு வருகிற போது திமுக வந்து ஒரு பிரிவு இல்லாமல் எந்த ஒரு சிக்கல் இல்லாமல் அவங்க தனித்து ஒரு மாபெரும் கூட்டணியாக இருக்கிறார்கள். இங்க எங்க பிரச்சனை அப்படின்னா பாஜக அதிமுக நாம் நாம் தமிழர் கட்சி கூட தனித்து போட்டிங்கிறது அவர் டிக்ளேர் பண்ணிட்டார் சீமான் அவர்கள். இங்க விஜய் அவர்கள் பாமக தேமுதிக, இப்ப இங்க ஒரு ஐந்து கட்சிகள் வந்து எந்த கூட்டணியில இணையலாம், எந்த கட்சியோட இணையலாம் இன்னும் பெரிய அளவுல ஒரு போராட்டம் இருக்கு. நமக்கு கூட்டணி அமைகின்ற போது ஆட்சியில பங்கு வேணும், ஆட்சியில அமைகிற கூட்டணி ஆட்சி அமைகிற போது எங்களுக்கு அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு தேமுதிகவிலும் சரி பாமகவிலும் சரி பெரிய அளவு எதிர்பார்ப்பு இங்க இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கிறதுனால கூட்டணி நிலைப்பாடு எந்த பக்கம் மாறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன எப்படி இருந்தாலும் பாஜகல மாநில தலைவர் அண்ணாமலை ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு, அதாவது குறிப்பா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில இருக்கு. அங்க வந்து பாஜக வந்து ஆஹ் அண்ணாமலை அங்க போட்டிட்டு ஒருவேளை வேட்பாளராக அங்க நிறுத்தப்பட்டால் அண்ணாமலை இந்த முறை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படின்னு பல தொகுதிகள்ல யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அங்க அந்த வேட்பாளர் நிறுத்துவதற்கு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி திட்டமிட்டு பிளான் பண்ணி அவங்களுடைய காய் நகர்த்தல தீவிரம் காட்டுறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் தவெகவை மையப்படுத்தி தவெகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்கு பாஜக ஒரு பக்கம் முயற்சி பருந்து எடப்பாடி பழனிசாமி பாஜகவில இருந்து வெளியேறி தவெகவை கூட்டணி நம் தலைமையில் அமைக்கலான்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பிளான் போடுறாரு. இதற்கு இடையில் அண்ணாமலையுடைய அதிரடி ஆட்டம் ஆகஸ்ட்ல இருந்து தொடங்கும் போது ஒரு கூட்டணி நிலைப்பாடு வேறு ஒரு கோணத்தில் பயணிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, ரூட்டும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பிரச்சாரத்தில் மட்டும் ஈடுபட ஈடுபடுவாரா அல்லது பாஜக சார்பாக வேட்பாளராக ஏதாவது ஒரு தொகுதியில் களம் காணுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவேளை பாஜகவிலிருந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெளியேறுகின்ற பட்சத்தில் பாஜகவில முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை நிறுத்துவதற்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் அரசியல் யதார்த்த கள நிலவரமாக நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. முதல் முறை வாக்கு செலுத்துகிறவர்களும் சரி, இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு எந்த கூட்டணிக்கு வாக்கு செலுத்துவார்கள் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.